தேவருக்கிணை யாருண்டோ இந்த தேசமெல்லாம் சுற்றி தேடி பார்த்தாலும் நமக்கு தேவருக்கிணை யாருண்டோ. தேசமுகம் பசும்பொன் நகர் வாழும் பாசமுகம் மாமுத்து ராமலிங்கம் தேவருக்கிணை யாருண்டோ. சித்த துணி உடையா மிகவும் புத்தி மிகுந்த குணத்துடையா, சித்த துணி உடையா மிகவும் பத்தி மிகுந்த மனத்துடைய, அருள் மிகுந்த பத்தி மிகுந்த குணத்துடையா தேவருக்கு யாருண்டோ. தென்னகமெல்லாம் போற்றும் மன்னர் முத்துராமலிங்கம் திகட்டாத அமுதமொழி பேசிடுவார் பெருசங்கம் தேவர் கீதனி நானும் பாடிட ஆசை கோடிய அம்பே கொடுனும் தேவருக்கு யாருண்டோ.
உலகளாவிய நாடகக்கலை ரசிக பெருமக்களுக்கு வணக்கம். நாடக கலைஞர்களுடைய நேர்காணல் வரிசையில் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ராஜநடிகர், வீரபாண்டிய கட்டபொம்மன் நாடகத்தில் பேரும் புகழும் பெற்ற ஆர் கருப்பசாமி, ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வட்டம் ஆரைகுடி ஆர் கருப்பசாமி அண்ணாவை சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கனே.
ரொம்ப மகிழ்ச்சி. ரொம்ப நாளாக உங்களை பார்க்கணும்னு நினச்சது உண்டு, ஆனால் பார்க்க முடியல. நாடகத்தோட பார்த்ததில்லை.
சரி.
சமீபத்தில் இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி
ஆமாம்
சென்னம்பட்டி நாடகத்தில் தான் உங்களை பார்த்தேன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அருமையாக பாடுறீங்க, ரொம்ப அற்புதமாக இருந்தது.
ஆமாம், நீங்கள் பார்த்தீங்கல்ல.
ஆமாம், ரொம்ப சந்தோஷப்பட்டேன். உங்களை நேர்காணல் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
சரி
நீங்கள் இந்த நாடக கலையில், இந்த நாடகத்துறையில் உள்ள அனுபவங்களை உங்கள் ரசிகர்களோட கொஞ்சம் பகிர்ந்துக்கிறணுங்கிறது தான் நம்மளுடைய ஆசை.
சரி.
நாடக வாழ்க்கையிலையும் சரி, இயல்பு வாழ்க்கையிலையும் சரி. நாடக வாழ்க்கையில் கூட நிறைய பேர் பார்த்துருப்பாங்க, மேடையில் இப்படி தான் பாடுவார், இப்படி நடிப்பார் அப்படின்னு. இயல்பு வாழ்க்கையில் நீங்கள் எப்படி இருப்பீங்கன்னு தெரியாது.
தெரியாது.
ஆமாம், இன்னைக்கு உங்கள் முகத்தை பார்க்கும்போது ரசிகர்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். ஓ, இப்படி தான் இருப்பார் அப்படின்னு சொல்லி.
உண்மை. சரி.
சரிங்கண்ணா, மகிழ்ச்சி. நீங்கள் நமக்கு சொந்த ஊரே ஆரைக்குடி தானே?
ஆரைகுடி. ஆரைக்குடி தான் சொந்த ஊர். இதே ஊர் தான், ஆரைகுடி தான்.
அப்பா ஊர் எல்லாமே இங்கே தான்.
எங்கள் அப்பா எங்கள் அம்மா வந்து இதே ஊர் தான்.
அம்மாவுமே இந்த ஊர் தானே?
இதே ஊர் தான்.
சரி. நீங்கள் கல்யாணம் பண்ணது
ஓ கரசக்குளம்.
ஓ கரிசக்குளம்.
ஆ.
ம், சரிங்கண்ணா. இப்போ பசங்கள்லாம் குழந்தைங்க எத்தனை பேர்?
பசங்கள் வந்து 2 பேர் இருக்காங்க. பொம்பளை பிள்ளை ஒன்று இருக்குது.
ம், 2 பசங்க ஒரு பொம்பளை பிள்ளை.
ஆமாம், அதை கட்டி கொடுத்துட்டேன். ரெண்டு பேரங்க இருக்காங்க.
ம் ம்
இந்த பசங்க வந்து 2 இருக்காங்க. அதில் ஒரு பையன் வந்து அமெரிக்கா காலேஜில் படிச்சுக்கிட்டு இருக்கேன்.
படிச்சுக்கிட்டு இருக்கு. சரி சரி சரி
ஒரு பையன் வந்து 12 படிச்சுட்டு அவர் சும்மா ஒரு ஆட்டோ ஓடிக்கிட்டு இருக்காரு, பல வேலைகள் பார்த்துக்கிட்டு இருக்காரு.
சரி. உங்கள் பொண்ணு எந்த ஊரில் கட்டி கொடுத்துருக்கீங்க?
இந்த வெள்ளம் சாயல்குடி பக்கத்தில் வெள்ளம்.
சரிங்கண்ணா. உங்களுக்கு இந்த நாடகத்துறையில் அனுபவம் எத்தனை வருஷம்?
நான் 30 வருஷமாக படிச்சுக்கிறேன்.
30 வருஷமா பண்ணுறீங்க.
ஆமாம், மெம்பர்
ஆ ஆ. எந்த சங்கத்தினுடைய?
தமிழ்நாடு நாடக சங்கம், மதுரை பாண்டி கோயில்.
மதுரை. ஆ ஆமாம், தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கம் மதுரை, அதில் உறுப்பினர் இல்லையா?
ஆமாம், நான் மதுரை. ஆமாம், உறுப்பினர்.
ஆ. என்னைய நீங்கள் பார்த்துருக்கீங்களா அப்படின்னு?
இது நாள் வரை என்றைக்குமே நான் உங்களை நான் பார்த்ததில்லை.
பார்த்ததில்ல.
இல்லை இல்லை இல்லை, பார்த்ததில்லை,
ஆமாம், நானுமே உங்களை நேரில் பார்த்ததில்ல, ஆனால் கேள்விப்பட்டது நிறையா.
பார்க்கல. சரி, அன்றைக்கி செல்லம்பேட்டில் தானே உங்களை பார்த்தேன்.
ஆமாம். ம் சரி, ரொம்ப சந்தோஷம். கிட்டத்தட்ட 30 வருஷமா?
ஆமாம், இது ஆமாம்.
ஆ, 30 வருஷத்துக்கு மேலே அனுபவம் இருக்குது. அப்போ எத்தனை வயசில் நீங்கள் நாடகத்துக்கு வந்தீங்க?
இதில்ண்ணே நான் ஒரு 25 வயசில் நான் ஒரு கபடி பிளேயராக நான் இருந்தேன்.
ம். சரி, இயற்கையாக வந்து கபடி பிளேயர் தான்.
ஆமாம், அதில் நான் மதுரை கலாஷிமில்ல அப்போ நான் கபடி ஆடிக்கிட்டு இருக்கும்போது அதில் வேலுச்சாமின்ட்டு ஒருத்தர், அவர் வந்து எங்கள் ஊருக்காரர் தான்.
ஆ ஆ ஆ ஆ. ம் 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 ம்
அவங்க அப்பா இருந்தது வந்து எங்கள் ஊர் தான், எங்கள் ஐயா தான். அவங்க அவருடைய மகன், அவர் பேர் வந்து வேலுசாமி.
ம். சரி சரி.
அவர் வந்து வில்லிழந்து நான் அவர் இந்த மாதிரி நான் வில்லழுந்து சொல்லுவாப்புல.
ம் ம் ம். சரி.
அவர் வந்து வில்லழுந்த கிடையாது, 6 கோடி தான் அவர்.
ஆ.
அவர் சொன்னார், என்ன மாப்பிள்ள இப்படி நீ கபடிக்கே வந்து நீ இந்த மாதிரி நீ போய்கிட்டு இருக்கியே, இது இது இந்த கபடியை விட்டுரு, இதுக்கு நான் ஆச்சு உன்னை நான் வந்து எந்த வகையிலையும் உன்னை நான் உன்னை வந்து ஒரு பெரிய ஒரு நடிகர் ஆக்கிறேன்.
ம் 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 ம்
இல்லை மச்சான், நான் வந்து நான் படிக்கலை, எனக்கு இது இது நம்மளுக்கு இது வந்து ஒத்து வராது அப்படின்னு.
ம் ம் ம்
நான் ஆச்சுடா, உனக்கு நான் சொல்லி கொடுத்துட்டா என்ன செய்கிறேன் அப்படின்னு. நீங்கள் நல்லபடியாக சரி மச்சான் அன்னைக்கு கூட நான் கபடியை விட்டுட்டு அதோட அவர் ஒரு நோட்டை வாங்கி அவர் சொல்லி கொடுத்தாரு.
ம் ம். இப்போ அவர் வந்து ஒரு நாடகத்தில் இருக்கார் தான்.
அவர் எங்கள் மச்சான் தான், ஆரோடிக்கார்
ஆ. அவர் பேர் என்ன சொன்னீங்க?
வேலுச்சாமி.
வேலுச்சாமி. அவர் நாடகத்தில் நடிகராக இருக்காரா?
அவர் நாடகத்தில் வந்து பாட்டு வந்து எல்லாத்துக்குமே நல்ல வரிகளை போட்டு பாரதி கணேசன் இருக்காங்கல்ல, அவங்க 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 ரெண்டு பேருமே ஒரே பங்காளி.
ஆ. ஆமாம், அவர் மாதிரி.
அவங்க சித்தப்பா மக்கா பெரியப்பா மக்கா ரெண்டு பேரும் அவங்க பங்காளி.
ஓ. ம். சரி சரி சரி. ஆ ஆ.
அவங்களுக்கு எல்லாத்துக்குமே அவங்களுக்கு அந்த அந்த பங்காளிகளுக்கு போகிறமே நல்ல அந்த பாட்டுகள்லாம் எப்போ வரும்.
அந்த கவி எழுதக்கூடிய ஞானம் இருக்கு.
அந்த கவி வந்து அவங்களுக்கு தான் வரும், வேற ஆளுக்கு இங்கே வராது,
ஆ.
அவங்களுக்கு தான் வரும் இந்த ஊரில்.
ம் ம்
அப்படி இருக்கனால இந்த ஆரோடி கிராமத்தில் பெண்களை எடுத்துக்கிட்டாலும் எல்லாரும் பாட்டு தான் பாடுவாங்க.
ம் ம்
கபடியில் எடுத்துக்கிட்டாலும் எல்லா ஊர் தான் உங்களுக்கு ஒரு 100 ஊர் இருக்கு இங்கே ஆரோடியில், எல்லா திறமையும் உண்டு இந்த ஊரில்.
ம் ம் ம். பரவாயில்லையே.
ஆமாம், 448 கிராமத்திலேயே எங்களுக்கு தாய் கிராமம் வந்து ஆப்பனூர்.
ஆ ஆ.
இதில் கிராமம் வந்து சின்ன கிராமமாக இருந்தாலும் இங்கே இது நல்ல ஒரு முக்கியமான ஒரு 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 சண்டை நாங்கள் வந்து நாங்கள் போக மாட்டோம்.
ம் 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 ம்
நல்லா இங்கே இப்போ எல்லாருமே ஊரை ஒரு குறைஞ்சது ஒரு 10 ஒரு 15 பேர் இங்கே நாங்கள் வந்து நடிகர் இருக்கேன்.
ம். இங்கேயே நான் 10-15 பேர் இருக்கீங்க.
15 பேர் இருக்கேன் இங்கே நடி.
ஆ, அது சரி.
ஆமாம்,
எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு 2-3 பேர் தான் தெரியும். வல்லரசன்னு உங்களை 2 பேர் தான் தெரியுது.
வல்லரசு வீட்டில் 2-3 பேர் நல்லா பாடுவாங்க. அதே மாதிரி பாரதி கணேசி வீட்டில்
ஆமாம், அவங்க அக்கா ஒன்று யாரோ பாடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
மல்லியா நல்லா பாடுவாப்புல.
ஆ, ஆமாம், அது கேள்விப்பட்டிருக்கேன்.
நல்லா பாடு. ஆமாம், அந்த மாதிரிண்ணே.
ம் ம்
ஆகையினால நீங்கள் அன்னைக்கு உங்கள் செல்லம் வீட்டில் நான் வந்து உங்களை நான் பார்த்தேன்.
ம் ம்
நானும் உங்களை வந்து நான் பார்த்ததில்ல. அதனால் இன்றைக்கி என்ன நீங்கள் வந்திருக்கீங்களே, அடுத்தபடியாக என்ன சொல்லுங்க.
ம். சரி. உங்களுடைய குருநாதர் அவர் தானா? உங்களுடைய குருநாதர் யார்?
வேலுசாமி
அவரே தான் குருநாதர்.
அவரே தான். அவர் வந்து வில்லனந்த வேலுசாமின்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ
இருந்தாலும் அவங்க அப்பா வந்து ஆறுடைய சேர்ந்தவர், எங்கள் ஐயா தான்
ஆ ஆ
வேலுசாமி.
ஆ ஆ
மாயலெல்லாம் இல்லை, சும்மா சொல்லுவாங்க. மாயலை வந்து எங்கள் பெரியப்பார் மையன் தான்.
ஆ
வாத்தியார் வந்து எனக்கு வந்து வில்லர் வந்து வேலுசாமி தான்.
ஆ ஆ.
அவர் தான் உனக்கு நான் ஆச்சுன்னு சொல்லி நோட்டை எடுத்து அதை நீ இப்படி பாடணும் அப்படி வைக்கணும்னு சொல்லி பாட்டில் போகிறேன் சொல்லி கொடுத்து குரண்டி சுப்பிரமணிக்கு பின்னாடி இன்னைக்கு பிள்ளத்தி, விளாக்குளம், மீனாட்சிபுரம், இப்படி இந்த பொசுக்குடி, இப்படி ஊருக்கெல்லாம் இந்த பன்னந்த கிறந்த இப்படி ஊருக்கெல்லாம் ஆரைகுடி கருப்பசாமி இல்லாமல்
ம் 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 ம்
கட்டப்பொம்மை நாடகம் வேண்டாம், அவ அந்த அந்த தம்பி இருந்தால் தான் போடணும் அப்படின்ட்டு ஒரு நல்ல ஒரு இது இருக்குது, பேர் இருக்குது.
ம் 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 ம்.
அவ அந்த மாதிரி இருக்குங்க.
இப்போ உங்கள் டீம் சொன்னால் ஸ்பெஷலாக பாரதி, அதாவது சாரி பாரதி இல்லை, ஆரைகுடி கருப்பசாமி போட்டால் அவங்களுக்கு துணையை யார் யாரெல்லாம் போடணும்னு மக்கள் விரும்புவாங்க?
ஆமாம்,
யார் யாரை போடணும்னு விரும்புவாங்க உங்கள் டீமில்?
எங்கள் டீமில்
ஆ.
பவனுக்கு வந்து ஜம்முராசா,
ம்
வெள்ளையம்மாளுக்கு வந்து
ம்.
லட்சுமின்னு ஒருத்தர் இருக்காங்க, போதவூர்
லட்சுமி. ஆ. ம்
கார்த்திசாமி, இப்படி நாங்கள் போதவூர் தான் அதுக்கு வந்து எங்கள் நாடகத்தில் வந்து ஒரு முக்கியமான, நீங்கள் பார்த்தீங்கல்ல, அவர் தான் எங்களுக்கு
ம். அந்த மாதிரி டீம் தான் பெரும்பாலும் போகும். ம். ஆமாம் ஆமாம். ஆ. ம். கலகலப்பாக கொண்டு போகிறவர் அவர் தான்.
கொஞ்சம் கலகலப்பாக அந்த இந்த நடிகையில் பூரா அவரை வச்சு தான் எங்களுக்கு நல்லா பண்ணிக்கிறோம்.
ஆ.
நான் தான் அதில் ராஜபாட்டு இருந்தாலும் அந்த போதவர் இல்லாமல் அதில் அந்த நாடகங்கள் கொஞ்சம் நல்லா இருக்கும், செட் ஆகாது, நல்லா இருக்கும்.
செட் ஆகாது. ஆ. ஆ.
அவர் தான் நம்பர் 1.
ம். ஆ, சிறப்பு. இப்போ மதுரை சங்கத்துக்கு அடிக்கடி வருவீங்களா? நான் கூட உங்களை பார்த்ததில்ல. அங்கே சங்கத்தில் வச்சு கூட பார்த்துருப்பேன். பழக்க வழக்கம் இல்லை, பேச்சு வழக்கம் இல்லை.
ஆமாம், உங்களை நான் பார்த்தது இல்லை. நான் எப்பவுமே அங்கே தான், நான் முதல்ல நான் அங்கே தான் இருந்தேன்.
ம் ம் ம்
எப்போ பெரும்பாலும் நான் அங்கே நான் போக மாட்டேன், எப்போவாச்சும் ஒரு தரம் போவேன் வருவேன்.
ம் ம் ம்.
அதனால் அவன் தம்பி வளரசுக்கு வந்து எங்கள் ஐயா, அவர் எங்கள் ஐயா மைந்தேன்.
சரி சரி.
அவர் இன்றைக்கி சங்கத்தில் அவர் ஒரு முக்கியமான இதில் இருக்கார்.
ம். ஆமாம்.
இப்போ நீங்கள் கிட்டத்தட்ட 30 வருஷம் நடிச்சிட்டேன்னு சொல்கிறீங்க.
ஆமாம்
அப்போனா பெரிய பெரிய ஆட்களோட, பழைய ஆட்களோட எல்லாம் நடிச்சிட்டீங்க இல்லையா?
ஆமாம், எல்லா இடத்துலையும்
யார் யாரோட பழைய ஆட்கள் யார் யாரோட நடிச்சிருக்கீங்க?
பழைய ஆளுகள் வந்து புரண்டி சுப்பிரமணியோட பாடியிருக்கேன்.
ம். ம். ம்.
அப்புறம் அக்கா லட்சுமி இன்னைக்கு சிறி பாட்டில், அதை இன்னைக்கு சிறி பாட்டில் உங்களுக்கு வெள்ளைமாளுக்கு வந்து அதை இன்னைக்கு நம்பர் 1.
ம். ம். ம்.
அப்படி ஆளுகளோட நான் பாடியிருக்கேன்.
ம். வேற மறுபடி ஹார்மோனிஸ்ட் அவங்கெல்லாம் பழைய ஆட்கள்.
அதில் வந்து பழைய ஆளுக வந்து அவன் ராமதாஸ் இப்படி ஆளுகளோட நான் பாடியிருக்கேன்.
ம். ராமதாசன் எல்லாம் இப்போ இருக்கிற ஆள் தானே?
ஆமாம், பழைய ஆளு ஈகேஆர்
இல்லை, 30 வருஷத்துக்கு முன்னாடி ராமதாசன் இருந்தாரா? ஆ.
அன்னைக்கு வந்தார்ல நம்ம ஊருக்கு, அவரோட பாடியிருக்கேன்.
ம்.
என்னையா ராமசாமி இருப்பாரா?
ம். ஆமாம், EK Ramasamy Kallikudi அப்படி தானே?
ஆ ஆ கள்ளிக்குடிக்காரு, அவர்கிட்ட பாடியிருக்கேன்.
அந்த அப்பாவோட. ம்.
அதில் வந்து வள்ளியம்மன் நாடகத்தில் வந்து அவர்கிட்ட ஒரு தடவை பாடியிருக்கேன்.
நீங்கள் வள்ளி திருமணம் போடுறீங்களா?
அதில் ஒரு 10 நாடகம் போன வட்டம் போனேன்.
அப்படி இருக்கீங்க. ஆ ஆ ஆ.
ம்,
நீங்கள் முதன்முறையாக கற்றுக்கிட்ட நாடகமே வீரபாண்டிய கட்டபொம்மன் தான் மெயின்.
அதான் முக்கியம். அதான் நல்லா ஓடிக்கிட்டு இருக்கு
வீரபாண்டிய கட்டபொம்மன் தான் முதல்ல படித்தது, அதுதான் மெயினாகவும் இருக்குது இன்னைக்கு வரைக்கும்.
ஆரம்பத்தில். ஆமாம், இன்னைக்கு
அது போக நீங்கள் கூடுதலாக நாடகம்னா வள்ளி திருமணம் நடிக்கிறீங்க.
அதில் ஒரு 10 நாடகம் போன வட்டம் போனேன்.
ஆ ஆ.
ஆமாம்,
ஆனால் இப்போ கூப்பிட்டாலும் போவீங்க தானே வள்ளி திருமணம்?
இப்பவும் போவேன் இன்னைக்குமே.
ம். கூப்பிட்டா போவீங்க.
ஆமாம்,
அது போக வேற ஏதாவது நாடகங்கள் படிச்சீங்களா? இல்லை.
இல்லை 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 இல்லை, வள்ளியூர் நாடகத்தில் வந்து வேடனுக்கு அது ஒரு 10 நாடகம் போயிட்டேன்.
ஆ. ஆ. ம். ம்.
இதில் இன்னொரு விஷயம் வந்து இதுக்கு வந்து நாடகத்தில் வந்து அதிகமாக வந்து இதில் குரண்டி சுப்பிரமணிய பாட்டி அவங்க ஒரு பாட்டியா, அவங்க ஒரு பாட்டியாக இருந்தாங்க.
ம். ம்.
வரவணி மாரிமுத்து பாட்டி அவங்க ஒரு கார்த்தியசாமி அவங்க ஒரு பாட்டியாக இருந்தாங்க.
ம். ம்.
இதில் போய் நான் போய் பாடும்போது கொஞ்சம் அந்த டீமு பூரா உடைச்சிட்டு ரெண்டாவது நான் போய் அதை பாடி தான் அதில் பேரோட பாடி வந்தேன்.
ம். ஆ. சரி சரி சரி.
அதெல்லாம் பேர் கிடச்சிது எனக்கு.
சூப்பர். இப்போ நீங்கள்
அதில் காளிமுத்துன்னு ஒருத்தர் இருக்கார், நம்ம சோனப்புறக்கோட்டை காளிமுத்தண்ணன்.
SM Kalimuthu அண்ணன்.
ஆமாம், அவர் தான் இதுக்கு முக்கிய.
ஆ.
என்னை வந்து இந்த அளவுக்கு அவர் கொண்டு வந்தவர் அவர் அண்ணன் தான்.
சரி.
அவர் இல்லாமல் நான் இல்லை இன்னைக்கும்.
ரைட்டு.
அவர் அதாவது ஒரு மனுஷனை வந்து உங்களுக்கு நல்லது செஞ்சதை வந்து அதை என்னைக்குமே வந்து மறக்க முடியாது.
ம். கண்டிப்பா.
அவர் தான் இதுக்கு காரணமே எனக்கு.
ஓ.
இல்லாட்டி இதை நான் இந்த நாடகத்துக்கும் எனக்கும் அப்பால் பட்டது.
ஆ.
எனக்கு நாடகம்னு என்ன எதுன்னு நம்மளுக்கு எதுவும் தெரியாது.
தெரியாம இருந்தீங்க.
ஆமாம், இந்த இந்த அளவுக்கு வந்து உள்ளிருந்த வேலுசாமின்னு சொல்லுவாங்க.
ஆ. ம்.
உள்ளிருந்த வேலுசாமின்னா அவங்க அப்பா வந்து எங்கள் ஊர் தான், அவர் எங்கள் ஐயா தான், ஆறு குடிக்கிறது தான்.
ம். ம். ம்.
அவரை வச்சு தான் நான் இந்த அளவுக்கு நான் வந்தது.
சரி சரி சரி.
ஆமாம்,
இப்போ நீங்கள் சாதாரணமாக பேசும்போது கூட வாய் கொஞ்சம் லைட்டாக திக்கிறது மாதிரி இருக்கு.
சரி, நாடகத்தில் வந்து சரசன்னு வந்துரும்ல, அதில்
ஆனால் நாடகத்தில் அப்படி ஒன்றுமே தெரியலையே. ஆ. அது ஏதோ அந்த கலைத்தாய் செஞ்ச எல்லாம்.
அதை கலை நல்லா இருக்கு.
ஆ
இதில் கொஞ்சம் இதாக இருக்குது, கொஞ்சம் கம்ம பயமாக இருக்குல்ல.
ஆமாம், சாதாரண பேசும்போது கொஞ்சம் வாய் தைக்கிற மாதிரி பேசுகிறீங்க. ஆனால் நாடகத்தெல்லாம் சர்வ சாதாரணமாக பயங்கரமாக பாடுறீங்க, பேசுகிறீங்க.
அதில் கொஞ்சம் நல்லா பாடுவேன்.
ஆ நல்லா இருக்கு.
அதில் வந்து கூச்சம் அத்து போச்சு.
ஆ புதுசாக பண்ணும்போது ஒரு மாதிரியா?
இதில் இப்போ நீங்கள் புதுசாக கொண்டு வரவும் கொஞ்சம் இதாக தெரியல.
சரி சரி, ஒன்றும் பயப்படுறதுக்கு இல்லை, சும்மா ஜாலியாக தான் பேசுகிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமாம், ஜாலியாக தானே பேசுகிறேன்.
ஆமாம், இப்போ நம்ம வீரபாண்டிய கட்டபொம்மன் நாடகத்தில் உங்களை அதிகமாக பார்த்துருப்பாங்க.
அதிகமாக உண்டு. ஆமாம்,
ஆனால் வள்ளி திருமணத்தில் அதிகமாக பார்த்துருக்க மாட்டாங்க.
ஒரு 10 நாடம் தான் போனேன் போன வட்டம்.
போயிருக்கீங்க இல்லையா?
ஆமாம்
சரி, வள்ளி திருமண நாடகத்துக்கும் போகிறேங்கிறது கொஞ்சம் தெரியணும் இல்லையா?
ஆமாம், அது ஒரு 10 நாடம் போன வட்டம் போனேனே.
அதனால ஆ ரைட். இதன் மூலமாக வள்ளி திருமண நாடகத்துக்கும் வர்றாருங்கிறதே தெரிய வரும், தெரியும்.
இது தெரியும்.
இப்போ நீங்கள் வள்ளி திருமண நாடகத்தில் என்ன பாட்டு பாடி என்ட்ரன்ஸ் ஆவீங்க, அந்த பாட்டை கொஞ்சம் நல்லா சுத்தியோட இப்போ மேடையில் மாதிரியே பாடுறீங்க. இப்போ எங்கே பாடுங்களேன்.
சம்பவ மகாதேவா அப்படிங்களா?
நல்லா மேடையில் என்ன சுதியில் பாடுவீங்களோ அது மாதிரி வெயிட்டா
அப்படியே படிக்கலாமா?
அப்படியே.
சம்போ மகாம் தேவா சாம்பா சதா சிவா சந்திரகலாதாராம் சந்திரகலாதாராம் ஆம் சந்திரகலாதார சர்வே சிவதர. ஓ ஓ நம சிவ நமக, ஓ நம சிவ நமக நமக ஓ நம சிவ.
இது என்ன சுதியில் இருக்கும்னே?
இது வந்து 5.5 பாடணும்.
5.5. நீங்கள் பாடுறது வந்து 5.5 என்ன?
5.5
இப்போ நீங்கள் போன உடனே அந்த சுதியெல்லாம் பெட்டிக்கார்ட்ட சொல்லிடுவீங்களா?
சொல்லி முன்னக்கூடி இப்போ அவங்க அவங்க கரெக்டாக வச்சிருவாங்க.
ஆ அண்ணே 5.5 அப்படின்னு சொல்லிடுவீங்க.
5.5 சொல்லி இது 5.5 பாடணும். ஒரு ராஜபாட்டு வந்து 5.5 பாடணும்.
பாடணும், பாடினா தான் எடுபடும்.
எடுபடும்.
தேவருக்கிணை யாருண்டோ, தேவருக்கிணை யாருண்டோ, தேவமலாம் ஆ ஆ.